தம்பி ஜானோட இன்றைக்கி வீச்சு வலை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தம்பி சூப்பராக போடுவாப்புல. ஏன்னா நம்ம வைகை ஆற்றுல இப்போல்லாம் கிடைக்கிறதே இல்லை, மீன் கிடைக்கிறது இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா வலைக்கு தான் இனிமேல் மீன். பார்ப்போம். செடி ஆட்டுறா. ஆஹா,
எவ்வளோ கிளம்புது
அதுலேயும் ரெண்டு பேர் கிளம்புனாங்களேடா வெளியே.
நீ கூட மேலே இது பண்ணிட்டாங்க.
ஏய், ஆஹா ஆஹா ஆஹா,
பீஸை பாருனே சிவானே
எப்படி போதும் எனக்கு. வ இன்னைக்கு எனக்கு ஒரு மீன்,
வீடியோ எடுத்து
எனக்கு ஒரு மீன். தம்பியோட கிளாரிட்டி பா. ஐயோ அப்போ சைஸை பாரு, ஒன் கேஜி ப்ளஸ்ஸு. அதர்றா ரெண்டையும் ஏறா. எப்பா ஒன் கேஜி ப்ளஸ்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனை பார்த்தா பின்னாடி பாருங்கள் ஒரு கரெக்டாக வண்டி. ஓகே, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, செம்ம மீன். ஆஹா,
இது ஒரு சில்ல மட்டும்
தம்பி ஜான் வந்து வீச்சு வலை போட்டு ஆற்றுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா மேலே போனதை பார்த்தியா? அங்கே ஒன்று போனதை பார்த்தியா? ஆ, இவ்வளோ பெரிய வீசுக்கு கிடச்சது. ஆஹா, ஒன்றே என்ன கண்ணே கண்ணு ரெண்டு. நல்ல சைஸான ஜிலேபி, பரவாயில்ல. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிறக்குனாலும் போதும் ஒரு வீச்சு.
இதுதானே பறக்கிட்டு வந்தோம்ப்பா. கேவலமா
சின்ன சைஸெல்லாம் மாட்டினா பாருங்க எப்படின்னு. இதெல்லாம் கழிச்சு விட்ருவீங்க. ஆ, அவ்வளோதான். பார்ப்போம்.
இன்னொரு இழுத்து பார்த்துருமா.
தம்பி வந்து மொத்தமாக பிடிக்க போகிறாப்புல, நான் பக்கத்தில் போய்கிட்டு இருக்கேன். அடி அடி அடி. இங்கே ஒரு ஒருத்தன் ஒருத்தன் ஒரு போடுக்கு ஒரு மீன் பரவாயில்ல. அந்த ஒரு மீன்னாலும் செல்லும். அரை கிலோ ப்ளஸ்ஸு. அங்கே ஒருத்தன் சதறி ஓடிட்டான் பாரு.
இடத்த மட்டும் மார்க் பண்ணி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா முள்ளு மாட்டுச்சுன்னா தெரிஞ்சு
ம்
ஒரு ஓரம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்குவோம். அந்த தண்ணியோட ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு
சூப்பர் சூப்பர். கட்டாண்டி.
மாட்டிச்சுனே.
ம்
வா, அடுத்து இன்னும் ரெண்டு வீடியோ எடுக்கலாம்.
பார்த்து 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 பார்த்து. ஆ போதும்.
போதுமா? வீடியோ ஓடுதா?
ஆ வலைக்கு ஒரு கண்டை ரெண்டு கண்டை விழுந்தாலும்
வணக்கண்டை
மனமான கண்டையாக தான் விழுகுது. ஹாஃப் கேஜி கண்டை இதெல்லாம் ஹாஃப் கேஜிக்கு ப்ளஸ்ஸு. என் கையை வைக்கிறேன் பாருங்க, என் கையை எவ்வளோ பெருசாக இருக்குது.
கையில திரு. அந்த முள்ளு மட்டும் கீழே பிடிக்காம இருந்தா போதும் வச்சுக்காங்க.
ம்
ஆந்திரா நிற்கும் பெருங்கட்டை நிற்பாங்க.
ஆந்திரா கண்டையா? இந்த பிடி இன்னைக்கு இன்னைக்கு பிடிக்க வந்திருக்கிறது வந்து ஆந்திரா கண்டை பிடிக்க வந்திருக்கோமா?
ம்
ஜிலேபி மீனில் ஆந்திரா. ஆ ஆந்திரானா என்னன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஆத்தாடி ஏ பார்த்தும்பா மெதுவா. ஆத்தாடி எந்தெந்த முள்ளோட வருது பாருங்க வெளியே. ஆந்திரா மீன் டேம் கெண்டை
பரவா வாடா புறா. ரொம்ப பிடிக்காம
சிக்கெடுக்கட்டும். பொறுமையாக இதான் பண்ணணும் நம்ம.
முள் எடுத்துட்டாப்புல. கிடச்சிருக்க மீனை பாருங்கள். ஆந்திரா ஜிலேபி. இன்றைக்கி வந்து வேட்டை வந்து ஆந்திரா ஜிலேபி பிடிக்க வந்திருக்குது.
நீ வாடா, சின்ன மட்டும் எடுத்துருவோம்.
ஆந்திரா ஜிலேபினா எப்படின்னா சொல்லியா, நீ வாடா, நீ எடுத்து காமிச்சாதான் ஆந்திரா ஜிலேபி தெரியும்.
மீன் எடுத்து காமிடா,
நீ எடுறா மீனை.
மீனை தூக்கி காமி கையில.
ஆந்திரா ஜிலேபினா எப்படி இருக்கும்னு பாதி பேருக்கு சொல்லி காட்டு. எடுறா சைஸை பாருங்கள். அவன் பிடிச்சிருக்க சைஸுக்கும் மீன் எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். ஆந்திரா ஜிலேபி ஈன்னு சூப்பர்பா இருக்காண்டா. ஆந்திரா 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 ஜிலேபி பிடிக்கும் நேரடி வீடியோ. ஆத்தாடி, ஆந்திராவா டேங்காடா? ஆந்திரா தான். ஆஹா, ஆந்திரா. ஏச்சுய்யோ, எனக்கு அஞ்சு.
ஏய்
என்ன எனக்கு அஞ்சு?
எனக்கு நூறுரூவா ஜானே.
என்ன ஒரு மீனுக்கு ஒரு இவனா பாரு. ஏய்
ஆஹா, எனக்கு அஞ்சு மீன் போ ஒரு வாரத்துக்கு. வாங்கிக்க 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 வாங்கிக்க, இல்லை நூறு எடுத்துக்க.
கிலோ நூறு ரூபா எம்பிட்டு வேணா அடிக்க
ஐயோ,
வாங்கிட்டு டேய்.
ஃபைனல் ஷாட்டு நமக்கு அடித்து காமிச்சிருக்க சைஸ் ஃபுல்லாக பாருங்க. எப்பாடி, என் கைக்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
என் மீன் மொத்தமா காமிக்கணுமா?
இன்றைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கெண்டைனாலும் சரியான கெண்டை. இது போக இன்னும் இருக்குது வேறு. இன்னும் அந்த அந்த பக்கம் பையில வச்சுருக்காரு தம்பி ஜான் வந்து இன்றைக்கி சூப்பராக காமிச்சிருக்காப்புல. இதே மாதிரி ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்பயுமே எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.